அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னதானம் செய்வதால் அவ்வளோ பெரிய புண்ணியமும் நாம் செய்த பாவத்திலிருந்து ஏற்படக்கூடிய கருமாவிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நமக்கு அந்த அளவுக்கு வசதியும் கிடையாது, அந்த அளவுக்கு நேரமும் கிடையாதுன்னு நினைக்கிறவங்க விலங்குகளுக்குனாச்சும் உணவை தானமாக வழங்கலாம், பறவைகளுக்குனாச்சும் உணவை தானமாக வழங்கலாம். அதுவும் குறிப்பிட்ட சில பறவைகளுக்கு உணவை நம்ம தானமாக வழங்குவதன் மூலம் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் முன்னேற்றமும் ஏற்படும். பட்சி சாஸ்திரத்தில் காகத்திற்கு உணவளிப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் இது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
இந்து சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கடவுளுக்கும் குறிப்பிட்ட சில உயிரினங்கள் வாகனமாக இருக்கும், துணையாக இருக்கும். அந்த வகையில் நவகிரகங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த மக்களிடையே மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய கடவுள் எதுவும் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ செல்வாக்கு படைத்தவராக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன தப்பு செய்கிறீங்களோ அதுக்கான பலன் மிக சரியாக கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான். அதனாலே சனி பயிற்சி அப்படின்னாலே மக்களிடையே மிக பயமும் பீதியும் ஏற்படும். ஆனால் பொதுவாகவே தப்பு செய்யாதவங்க பயப்படவே தேவையில்லைங்க. சனி பயிற்சியின் போது நம்ம என்ன செஞ்சோமோ அதுக்கான பலன் தான் தருவாரே தவிர செய்யாத தப்புக்கு எப்பவுமே அவர் தண்டனை தரவே மாட்டார். அதே போல சில சோதனைகள் வரும், அது நம்மளை மேலும் பக்குவப்படுத்தவும் மேலும் வலிமையாக்குமே தவிர நம்மளை கஷ்டப்படுத்தவும் வேதனை கொண்டு போய் முடியவும் சனீஸ்வர பகவான் செய்யவே மாட்டார். அவருடைய வாகனமாக கருதப்படுவதுதான் இந்த காகம். இந்த காகத்திற்கு நம்ம தினமும் உணவளிப்பதன் மூலம் நம்ம வாழ்க்கையில என்னென்ன அதிசயங்கள் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் தெரியுமா? பொதுவாகவே காகத்திற்கு நம்ம உணவளிப்பதன் மூலம் தானம் செய்யக்கூடிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். தானத்தில் மிக சிறந்த தானம் அன்னதானம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த உணவளிக்கக்கூடிய தானத்தினுடைய பலனை காகத்துக்கு உணவளிப்பது மூலம் நமக்கு கிடைக்கும். நம்மை போல மனிதர்களுக்கு நம்ம அன்னதானம் செய்யணும் அப்படின்னா பொருள் செலவு அதிகமாகும். ஆனால் உயிரினங்களுக்கான பறவைகள் அல்லது கால்நடைகளுக்கு நம்ம உணவை தானமாக வழங்கும் போது அந்த அளவுக்கு பொருள் செலவும் நேரமும் அதிகமாக தேவைப்படாது. பறவைகளுக்கு தானியங்களை கூட நம்ம தானமாக போடலாம், விலங்குகளுக்கு தண்ணியை கூட நம்ம தரலாம், பழங்களை கூட தரலாம். இவ்வாறு செய்வதன் மூலமாகவே அன்னதானத்தால் ஏற்படக்கூடிய புண்ணியங்கள் நம்மளால் பெற முடியும். காகத்திற்கு நம்ம உணவை நாம் தானமாக வழங்குவதன் மூலம், தினமும் காகத்திற்கு உணவை நம்ம வைப்பதன் மூலம் சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய கடுமையான பயிற்சிகள் குறையும். மேலும் சனி பயிற்சியில சில சனி பயிற்சிகள் மிக மோசமான பாதிப்புகளை ஏற்படுத்தும். அஷ்டம சனி, கண்ட சனி, பாத சனி, ஏழரை சனி இதுபோல காலகட்டங்களில் காகத்திற்கு தினமும் நாம் உணவளிப்பதன் மூலம் அந்த சனி பயிற்சியால் ஏற்படக்கூடிய சோதனைகளை தாங்கும் மன பக்குவமும் அதை கடந்து வரக்கூடிய அனுபவமும் மேலும் அதனுடைய வீரியத்தை குறைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் காகத்திற்கு நாம் உணவு வைப்பதன் மூலம் நமக்கு கிடைக்கும். பொதுவாக ஒவ்வொரு அமாவாசைக்கும் முன்னோர்களுடைய வழிபாடு செய்வோம். அந்த வழிபாடு முடிஞ்ச பிறகு அந்த முன்னோருடைய மறுபிறவி அப்படின்னு சொல்லக்கூடிய காகத்திற்கு உணவு வைப்பாங்க. பொதுவாகவே எல்லோரும் அமாவாசைக்கு வழிபாடு முடிந்த பிறகு காகத்திற்கு உணவு வைத்த பிறகுதான் அவங்க அந்த வழிபாட்டு உணவை எடுத்து சாப்பிடுவாங்க. ஆனால் அமாவாசைக்கு தான் உணவு வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. தினமும் நாம் சமைத்த உணவை எச்சில் படாததற்கு முன்பாக நம் காகத்திற்கு உணவு வைத்த பிறகு சாப்பிடுறது தான் உண்மையான முறை அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு சிலர் இதுக்கெல்லாம் டைம் இருக்காது. அட்லீஸ்ட் அமாவாசை அன்னைக்காவது அவங்க காகத்துக்கு உணவு வைப்பது அவங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு பலனையும் ஏற்படுத்தும். ஆனால் நீங்கள் டே பை டே தினமும் காகத்திற்கு உணவு வைக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டு வரணும். இவ்வாறு தினமும் காகத்துக்கு உணவு வைப்பதன் மூலம் நாம் தெரிந்தும் அறியாமலும் செய்த பாவத்தினால் ஏற்படக்கூடிய கர்ம பலனை குறைப்பதற்கு இது ஒரு ஆக சிறந்த வழி அப்படின்னு சொல்றாங்க. மற்ற உயிரினங்களுக்கு உணவளித்தால் ஏற்படக்கூடிய பலனை விட காகத்திற்கு உணவளித்தால் ஏற்படக்கூடிய பலன்கள் இரட்டிப்பாகும் என நம்முடைய சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. நீங்க உங்க வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு காகத்திற்கு உணவளித்து பழகிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த நாள் அந்த ஒரு காகம் இரண்டு காகம் நான்கு காகமாக மாறும். ஏன் அப்படின்னா உயிரினங்களிலே ஒன்றாக வாழ்ந்திருக்கக்கூடிய ஒன்றாக வாழக்கூடிய ஒரு உயிரினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காகம். அந்த காகத்திற்கு நாம் உணவளிப்பதன் மூலம் பல்வேறு காகங்களுக்கு உணவளிக்கக்கூடிய பாக்கியம் ஏற்படும். காகத்துக்கு உணவளிப்பதன் மூலம் நமக்கு இரட்டிப்பு புண்ணியம் எப்படி ஏற்படும் அப்படின்னா, பொதுவாகவே உணவு தானம் செய்தால் புண்ணியம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த உயிரினங்களில் காகத்துக்கு உணவு தானம் செய்வதன் மூலம் தானம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். மேலும் காகம் என்பது நம்முடைய பித்திருக்களுடைய மறுஜென்மம். அதாவது நம்ம வீட்டில் இருந்து வாழ்ந்த முன்னோர்களுடைய மறுஜென்மமாக காகம் நம்முடைய இந்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம முன்னோர்களுடைய அருளும் ஆசியும் அதிகமாக கிடைக்கும். அவர்களுடைய அருளும் ஆசியும் நமக்கு நிறைவாக கிடைச்சிச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய சோதனைகள் கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து நம்ம பரிபூர்ணமாக வெளியே வர முடியும். அவங்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய ஆலோசனையும் அறிவுரையும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். தினமும் நீங்கள் காகத்துக்கு உணவு வைப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான சோதனைகளும் கஷ்டங்களும் கடந்து வரக்கூடிய வல்லமை உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் ஏற்படும். முன்னோர்களை பற்றி பேசும்போது உங்கள் வீட்டில் வாழ்ந்து இறைவனடி சேர்ந்த எந்த உறவுகள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்பாவா, அம்மாவா, தாத்தாவா, பாட்டியா, அத்தையா, அக்காவா, அண்ணனா, தம்பியா, தங்கச்சி, அது போல் எந்த உறவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு நீங்கள் உணவளிப்பது அந்த காகத்திற்கு நீங்கள் உணவளிச்சிங்க அப்படின்னா அதுக்கு சமமாக கருதப்படுது. அவங்களுடைய ஆசீர்வாதம் அவங்க இறந்த பிறகும் உங்களுக்கு பரிபூர்ணமாக காகத்துக்கு உணவளிப்பதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கும் என சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. சில வீட்டில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாத்தா மாதிரியோ அவங்க பாட்டி மாதிரியோ அத்தை மாதிரியோ அப்பா மாதிரியோ இருப்பதற்கு வாய்ப்புண்டு. இதற்கு காரணம் அறிவியல் ரீதியாக ஜெனட்டிக் அப்படின்னு சொன்னால் கூட அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டுமே அவர்கள் போலவே குழந்தைகள் அந்த வீட்டில் பிறப்பதற்கு வாய்ப்புண்டு. நாம் தினமும் காகத்திற்கு உணவளிப்பதன் மூலம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். அந்த குழந்தை பாக்கியம் கூட நம்ம வீட்டில் வாழ்ந்த முன்னோர்களுடைய குணாதிசயத்தினுடன் முக அமைப்புடன் பிறப்பதற்கும் அதீத யோகம் உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் திருமண யோகமும் ஏற்படும். வாழ்க்கையில பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். சனீஸ்வர பகவானுடைய அருளும் ஆசியும் அதிகமாக கிடைப்பதா நம்ம செய்த அனைத்து பாவங்களிலிருந்து விடுபட்டு நல்ல ஒரு புண்ணியமும் கர்ம பலனும் ஏற்படும். சனி கொடுக்க எவரும் தடுப்பார் அப்படின்னு ஒரு பழமொழியே உண்டு. அந்த அளவுக்கு விசேஷமான ஆசீர்வாதம் சனீஸ்வர பகவானிடமிருந்து நமக்கு கிடைக்கும். சனி பகவானுடைய அருளும் ஆசியும் நிறைவாக இருந்தால் வம்பு வழக்கு, பிரச்சனைகள், வீண் விவாதங்கள், சண்டைகள் எதுவுமே வாழ்க்கையில் அவங்களுக்கு ஏற்படாது. பொதுவாகவே எதிரிகள் தொல்லை சுத்தமாக இருக்காது. அவர்களை யாரும் எதிரியாகவும் பார்க்க மாட்டாங்க, இவங்களும் யாரும் எதிரியாக நினைக்க மாட்டாங்க. எல்லோரிடமும் நட்பாகவும் அன்பாகவும் பழகுவாங்க. மேலும் தினமும் காகத்திற்கு உணவளிப்பதன் மூலம் யமதர்மனுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும். அவருடைய அருளும் ஆசியும் கிடைப்பதன் மூலம் நீண்ட ஆயுளும் பரிபூர்ண ஆரோக்கியம் நிலைத்திருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் சில வியாதிகள் வந்தால் சுலபமாக சரியாகாது. நாள் கணக்க மாதம் கணக்க அந்த வியாதியால் பல்வேறு விதமான துன்பங்களும் கஷ்டங்களும் வீண் பண விரயமும் ஏற்பட்டு கொண்டிருக்கும். அதுபோல பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு தினமும் காகத்துக்கு உணவளிப்பதன் மூலம் யமதர்மனுடைய அருளும் ஆசியும் கிடைக்கப்பட்டு நீண்ட ஆயுளும் பரிபூர்ண ஆரோக்கியமும் கிடைக்கும். வாழ்க்கையில நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அர்த்தம் என்னன்னா, நோய் ஒருவருக்கு இருந்துச்சு அப்படின்னா அவர்கிட்ட இருக்கிற செல்வம் படிப்படியாக குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. நோய் இல்லாமல் இருப்பதே வீட்டில் இருக்கக்கூடிய செல்வம் குறையாமல் இருப்பதற்கான முதல் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. காகத்துக்கு உணவளிப்பதன் மூலம் நம்ம வாழ்க்கையில் இந்த அளவுக்கு பலன்களும் முன்னேற்றங்களும் ஏற்படுது. இந்த காகத்திற்கு நாம் சமைத்த எச்சில் படாத உணவை வைக்க வேண்டும், அசைவ உணவை வைக்கக்கூடாது. மேலும் காகத்திற்கு உணவளிக்கும் போது முடிந்த அளவுக்கு உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லிக்கிட்டே உணவளிச்சிங்க அப்படின்னா சீக்கிரம் அது நிறைவேறும். மேலும் கோடை காலங்களை காகத்திற்கு தண்ணீரும் சேர்த்து வைப்பது மிகவும் புண்ணியம் அப்படின்னு சொல்லப்படுது. காகத்துக்கு உணவளிப்பதன் மூலம் உங்க வாழ்க்கையில உத்தியோகம் கிடைக்கும், பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். கடன் பிரச்சனை இருந்தால் அது பரிபூர்ணமாக நிவர்த்தியாகி கடன் தொல்லையிலிருந்து நீங்க விடுபடுவீங்க. மேலும் திருமணம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் ஐஸ்வர்யங்களும் ஏற்படும். மேலும் முன்னோர்களுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும் என சொல்லப்படுது. காகத்துக்கு மட்டும் இல்லைங்க, உங்க தெருவில் இருக்கக்கூடிய தெரு நாய்களுக்கு உணவளிப்பதன் மூலம் காலபைரவருடைய அருளும் ஆசியும் கிடைக்கப்பெற்று உங்களுடைய கெட்ட காலத்தை சரியான காலமாக மாற்றக்கூடிய வல்லமை அவருக்கு உண்டு. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.